எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நம்பிக்கை குமாருங்க. பல பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு அற்புதமான இடம் இங்க தாதகாப்பட்டியில வந்திருக்குதுங்க. ஒரு வீடு, ஒரு காலி இடம், ஓகேங்களா? ரெண்டுமே நல்ல திசை, கிழக்கு வடக்கு ரெண்டுமே. சண்முக நகர் தாதகாப்பட்டி ஏரியாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள போனீங்கன்னா சண்முக நகர்ல ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணலாங்க. கிழக்கு திசை பதினாறுக்கு ஐம்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சதுரடி வரும். மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணலாம், சரிங்களா? அர்ஜென்ட் சேல், உடனடியா வரணும். வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்காதீங்க, உடனடியா வாங்க. அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல இடங்க. இருபது அடி ரோடு வசதி உண்டு. கிழக்கு திசை பதினாறுக்கு ஐம்பத்தி ஏழு பாயிண்ட் ஒன்னு, சரிங்களா? இன்னொன்னு வந்திருக்கு, நல்ல வடக்கு திசையில ரெண்டு அடுக்கு டார்ஸ் கட்டடம் தாதகாப்பட்டி விலைக்கு வந்திருக்குங்க. விலை எவ்வளவு தெரியுங்களா? முப்பத்தி ஏழு லட்சம் தான். நேர்ல வந்து ஆபீஸ் வந்து உட்கார்ந்தா மட்டும்தான் மேற்கொண்டு டீட்டெயில் என்னால சொல்ல முடியும். இல்லைன்னா நான் அப்படியே ஓப்பன் மைக் இப்படி சொல்லிட்டேன்னா எல்லாரும் வீட்டு வாசல்ல போய் நின்னுட்டு எல்லாம் விலையேற்றிடுறாங்க. நேரடியா வாங்க, வந்து உட்காருங்க, பேசலாம். நன்றி, வணக்கம்.